அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களை சேர்ந்தவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நிறைய பேர் பார்த்து அமல் செய்வாங்க. ஏன்னா நீங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுறதுனால மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும், அவங்களும் இந்த அமலை செய்வாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நீங்களும் அமல் செய்வீங்க. அப்போ மொத்தத்தில் உங்களுக்கு ரெண்டு நன்மைகள் கிடைக்குது இந்த ரஜபுடைய மாதத்தில். அதனால் இன்ஷால்லா மறக்காமல் கண்டிப்பாக இந்த லைக் அண்ட் ஷேர் கண்டிப்பாக பண்ணிடுங்க. அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் பரக்கத்தையும் ரஹமத்தையும் இன்ஷா அல்லாஹ் கொடுப்பான். அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன். அதில் கமெண்ட்டில் நிறைய பேர் போன வீடியோவில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லியிருந்தீங்க. அல்லாஹ் அக்பர். நீங்கள் மன கஷ்டத்தில் இருந்து அல்ஹம்துலில்லான்னு யார் யாரெல்லாம் சொல்லியிருந்தீங்களோ அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் இந்த மாதத்தில் அல்லாஹ் பரக்கத்தை பொழிந்து உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்போடும் கடனில்லாமலும் நிம்மதியாகவும் வாழ அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். இன்ஷால்லா மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். நம்ம ஆசைப்படக்கூடியவங்க, நம்முடைய நேசித்தவங்க இந்த வருடத்தில் இல்லை, அல்லாஹாலா இந்த ரஜபுடைய பரக்கத்தை கொண்டு அவங்களின் பாவங்களை அல்லாஹாலா மன்னித்து அவர்களின் கபருடைய வேதனை விட்டும் அல்லாஹாலா பாதுகாப்பானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். இந்த ரஜபுடைய பாக்கியத்தை நமக்கு அல்லாஹாலா தந்திருக்கிறான். இந்த Rajab மாதத்தின் பரக்கத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹாலா பொழிந்து எல்லா விதமான சகல தேவைகளையும் நிறைவேற்றுவானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். இந்த புனிதமான மாதத்தின் அழகிய நிமிடங்களில் நாம் ஒவ்வொரு நொடியும் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த புனிதமான அழகிய மாதமான அல்லாஹுடைய மாதம் என்பதால் நம் எந்த ஒரு ஹலாலான தேவையும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்து கேட்டால் அல்லாஹ் அந்த துவாவிற்கு சீக்கிரம் பதிலளிப்பான். அவ்வளவு மகத்துவமும் சிறப்பும் நிறைந்த மாதம் இது. இந்த வீடியோவில் இன்னைக்கு நான் சொல்லக்கூடியது நம்ம எல்லோருக்கும் நிறைய ஆசைகளும் கனவுகளும் நம் மனசில் ஆசைப்படக்கூடிய வெளியில சொல்ல முடியாத பல வருடங்களாக நடக்காது என்று நினைத்த ஆசைகளை கொண்டு நம் ஒவ்வொருவரும் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த மாதத்தில் அந்த காரியங்களை சீக்கிரம் நிறைவேற்றி எடுக்கக்கூடிய ஒரு புனிதமான மாதம்தான் இது. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹு சுபஹானு தஆலா இந்த நாட்களில் நாம் அதிகம் அதிகம் ஓதணும்னு அல்லாஹ் அதிகம் அதிகம் ஆசைப்படக்கூடிய ஒன்று இந்த மாதத்தில். அதனால் கண்டிப்பாக நம்ம ஓதாமல் விடக்கூடாது. இன்ஷால்லா கண்டிப்பாக நம்ம ஓதணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது ஒரு புனிதமான ஒரு சக்தி பெற்ற ஒரு சூறாவை பற்றியும் ஒரு திக்ரு பற்றி தான். உங்களுக்கு நான் தமிழ்லையும் ஸ்க்ரீனில் வரும், தஜ்வீது முறைப்படி ஓதியும் அதை காட்ட போகிறேன்.
இது காரணமாக அல்லாஹ் தஆலா இந்த மாதத்தின் பரக்கத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுப்பான். அந்த பரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் தஆலா ஆரோக்கியத்தை கொடுப்பான். மகிழ்ச்சியான வாழ்க்கை கொண்டு நம்ம தேடிக்கிட்டு இருக்கிற செல்வத்தை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். இன்னும் நம்ம தேடிக்கிட்டு இருக்கிற ஒரு நல்ல வாழ்க்கை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த நாளில் நம்ம தவற விடக்கூடாது. இந்த மாதங்கள் முழுவதுமே நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் எப்போ எந்த நேரத்தில் ஓதணும் அப்படின்றதையும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா செய்யும்போது இந்த சூறாவின் மூலமாக திக்ருகளின் மூலமாக துவா செய்யும்போது உங்களுடைய ஹைரான தேவைகளை எதிர்பார்த்து கொண்டிருந்த கனவுகளும் பல தேவைகளையும் அல்லாஹ் தஆலா நடத்தி கொடுப்பான். அவ்வளவு மகத்துவமும் சக்தியும் நிறைந்த ஒரு சூறாவும் திக்ரும் தான் அல்லாஹ் தஆலா நமக்கு தந்த விலை மதிப்புள்ள ஆயுட்காலத்தின் ஒரு வாய்ப்பு தான் இது. இன்ஷா அல்லாஹ் நமக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் மரணம் வரலாம். அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த ஒரு பெரிய வாய்ப்பு தான் இந்த ஒரு மாதம். ஒவ்வொரு முஃமினும் அதை பயன்படுத்தி கொள்ளணும். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு முஃமினுக்கும் நிறைய காரியங்கள் நடந்து கிடைக்க வேண்டி காத்திருக்கிறவங்க தான் நாம் ஒவ்வொருவரும். நம்முடைய துஆவிற்கு சீக்கிரம் ஹிஜாபத்து கிடைக்கக்கூடிய பதில் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தான் இந்த ஒரு மாதம். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அன்றாட வாழ்வில் நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா அங்கீகரிக்கணும். செல்ஃபோன்லாம் பார்க்குறத இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவு இந்த மாதத்தில் குறைத்து கொண்டு நல்ல இபாதத்துகளையும் செய்து ஒரு நல்ல அமல்களை அதிகமாக செய்து அல்லாஹ்வின் அருகில் நாம் நெருங்கி இருக்கணும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பரக்கத் பொருந்திய ரஜபுடைய மாதமாக இருக்கணும், இன்னும் சிறப்புடைய மாதம்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ரஜபுடைய மாதத்தில் இந்த உலகத்தில் வந்து ஒவ்வொரு நபிமாரும் ரொம்ப பாதுகாத்து மகத்துவமும் சிறப்பும் நிறைந்த ரொம்ப பயபக்தியுமாய் இருந்த ஒரு மாதம்தான் இது. அதிக இபாதத்துகளையும் அமல்களையும் ஒவ்வொரு நபியும் செய்த மாதம்தான் இந்த ரஜபுடைய மாதம். அல்லாஹ் தஆலா இந்த ரஜபுடைய மாதத்தில் வைத்திருக்கக்கூடிய பரக்கத்தையும் கொடைகளையும் பார்த்து மகான்மார்கள் கூறியிருக்கிறாங்க, வருடம் முழுவதும் Rajab மாதமாக இருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ஒவ்வொரு முஃமினும் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னும் பரக்கத்துகளையும் ரஹமத்துகளுடைய வாசல்களையும் திறக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ரஜபுடைய மாதம். அடியார்களுக்கு பரக்கத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய மாதம் தான் இது. நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களுக்கும் அதிக நன்மை கொண்ட மாதம் தான் இந்த ரஜபுடைய மாதம். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம படாத கஷ்டம் கிடையாது. நம்முடைய வாழ்வில் நிறைய பிரச்சனைகள் கொண்டு தான் நம்ம இருக்கிறோம். வசிப்பதற்கு ஒரு நல்ல வீடு கூட இல்லாமல் வாடகை வீட்டில் எந்த ஒரு வசதியும் இல்லாமல் இருப்பவர் ஏராளமாக இருந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய பெரிய கனவு சொந்த வீட்டில் இருக்கணும் தான். இன்னும் பல பிரச்சனைகள் பல நோய்களை கொண்டும் எவ்வளவு செலவு செய்தும் நோய்கள் தீரவில்லைன்னு இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. இன்னும் போதிய வருமானம் இல்லாமல் வேறு தேவைக்காக கடன் கொண்டும் இருந்து கொண்டு இருக்கிறாங்க. இன்னும் கல்யாணம் ஆகியும் குழந்தை இல்லாமல் ஏங்கி கொண்டு இருக்கிறாங்க. கமெண்ட்ல துவாவுக்காக வேண்டுறீங்க, அதில் முக்காவாசி குழந்தைக்காக தான் வருது. குழந்தை இல்லாதவங்களுக்கு அல்லாஹ் தஆலா நிறைய பேருக்கு நான் துவா செய்து கொண்டு தான் இருக்கேன். மன ரொம்ப கஷ்டப்பட்டு அழுது கொண்டு மழை பொழியும் நேரத்தில் கூட குழந்தை இல்லாதவங்களுக்காக நான் துஆ செய்து கொண்டு தான் இருக்கேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குழந்தை இல்லாதவருக்கு இந்த ரஜபுடைய மாதத்தின் பொருட்டால் அல்லாஹ் தஆலா குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணும். இந்த ரஜபுடைய மாதத்தில் இந்த பிரார்த்தனை ஓதி ஒவ்வொருவருமே சரி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. ரஜபுடைய மாதத்தில் எல்லா நாட்கள்லையுமே நம்ம செய்யக்கூடிய ஒரு திக்ரும் சூறாவும் தான். இந்த ரஜபுடைய மாதம் முழுவதுமே எல்லா நாட்கள்லையுமே நான் சொல்லக்கூடிய இந்த சூறாவையும் இந்த திக்ரையும் இன்ஷா அல்லாஹ் 100 முறை ஓதுங்க. கருணை மிகுந்த ஏகத்துவம் நிறைந்த அல்லாஹ்விடத்தில் நாம் செய்யக்கூடிய இபாதத் மூலமாக அல்லாஹ் அதை நிறைவேற்றி கொடுப்பான். எல்லா நாட்கள்லையுமே ஓத வேண்டிய ஒரு சூறா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசித்த ஒரு சூறா. இந்த சூறாவை ஓதி வறுமையெல்லாம் நீங்கும். இன்னும் சொல்ல போனால் செல்வம் பெருகும் சூறா, நடக்காது என்று நினைத்த காரியத்தை அல்லாஹ் தஆலா நடத்தி தரும் ஒரு சூறா. இந்த நாட்களில் நாம் அதிகம் ஓதணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா விரும்பக்கூடிய சூறா, அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்று சொல்லக்கூடிய ஒரு சூறா தான் சூரத்துல் இஹ்லாஸ். இந்த சூறாவை இப்போ நான் உங்களுக்கு ஓதியும் காட்ட போகிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸ்வமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இந்த சூறாவுடைய ஒவ்வொரு ஆயத்துடைய முடிவிலும் பாருங்க, கல்கலாவுடைய எழுத்து தாள் இருக்கு. கொஞ்சம் அசைச்சு தான் நம்ம ஓதணும். அஹத் சமத் அப்படி ஓதக்கூடாது. அஹத் ஸ்வமத் கொஞ்சம் அசைச்சு நம்ம ஓதணும். கல்கலாவுடைய எழுத்திற்கு நீங்கள் தஜ்வீது முறைப்படி நல்ல முறையில் ஓதணும் அப்படின்றதுக்காக உங்களுக்கு ஓதியும் காட்டப்பட்டுள்ளது. இன்ஷல்லா இந்த முறைப்படி இன்ஷல்லா 100 தடவை ஓதுங்க. அதற்கு பிறகு அல்லாஹ் இந்த நாட்களில் நாம் அதிகம் அதிகம் ஓதணும்னு ஆசைப்படக்கூடிய ஒன்று பாவ மன்னிப்பு துவா. அதனால கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் மனம் நாம் செய்த பாவத்திற்காக மன்னிப்பு வேண்டி அல்லாஹ்விடத்தில் மனம் நம்ம மன்னிப்பு கேட்கணும். அஸ்தகஃபிருல்லாஹ் அஸ்தகஃபிருல்லாஹுல் அலீம். உங்களுக்கு எது இலகுவாக இருக்குமோ இன்ஷா அல்லாஹ் மனம் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேளுங்க. நிச்சயம் அல்லாஹ்தாலா நம்முடைய பாவங்களை மன்னிப்பான். அடுத்து சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் மூன்றாம் கலிமா. இதையும் 100 முறை ஓதிக்கோங்க. அல்லாஹ்விற்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு திக்ரும் கூட இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் ஃபஜ்ருடைய நேரத்தில் ஓதுறீங்க அப்படின்னா ஓதலாம். அப்படி இல்லாட்டினா மகரிபுடைய நேரத்திலும் ஓதலாம். இந்த ரெண்டு நேரத்துலையுமே நீங்கள் ஓதலாம். இல்லை இதை தவிர எல்லா நாட்கள்லையுமே மற்ற நேரத்தில் ஓதலாமான்னு கேட்டால் மற்ற நேரத்தில் ஓதலாம். எல்லா நாட்கள்லையுமே இந்த ரஜபுடைய மாதத்தில் ஓதலாம். இப்போ நீங்கள் ஃபஜ்ருடைய நேரத்தில் நீங்கள் ஓதுறீங்க அப்படின்னா ஃபஜ்ரு தொழுகையை தொழுதுட்டு இந்த நான் ஃபஸ்ட்டு சொல்லக்கூடிய இந்த சூரத்துல் இஹ்லாஸை 100 முறை ஓதிக்கோங்க. அடுத்து பாவமன்னிப்பு துவா 100 தடவை ஓதிக்கோங்க. இந்த புனிதமான ரஜபுடைய மாதத்தில் பாவத்திலிருந்து தௌபா தேடணும். அதனால் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் 100 தடவையாவது ஓதிக்கோங்க. அடுத்து மூன்றாம் கலிமா 100 முறை ஓதிக்கோங்க. இந்த கலிமான்றது அல்லாஹ்விற்கு பிரியமான, ரொம்ப ரொம்ப பிரியமான கலிமா. இதையெல்லாம் நம்ம ஓதி நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது நிச்சயம் அதற்கு பதில் கிடைக்கும். நீங்கள் மஹ்ரிப் தொழுதுட்டும் நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். இந்த மூன்றையுமே ஓதி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அல்லாஹ் தஆலா அதை விரைவில் நிறைவேற்றி கொடுப்பான். இந்த மூன்றையும் ஓதி நாம் துஆ செய்யும் போது அது துன்யாவுடைய ஆசைகளாக இருந்தாலும் சரி, ஆஹிராவுடைய ஆசைகளாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் இன்னைக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இன்றே இன்ஷா அல்லாஹ் தொடங்குங்க. உங்களுடைய ஒவ்வொரு நாளும் சரி வெற்றியை சுவைத்து கொண்டே இருப்பீர்கள். இதை நீங்கள் ஓதி வரும்போது இந்த நாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் ஓதுன துவா நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான், அதையும் அதிகப்படுத்தி ஓதிக்கோங்க. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இன்ஷா அல்லாஹ் அதையும் பார்க்காதவங்க பாருங்க. இன்ஷா அல்லாஹ் இதை ஓதி அல்லாஹ்விடத்துல சஜிதாவிலிருந்து துவா செய்யுங்க. என்னுடைய ஹல்ரத் எனக்கு சொல்லிக் கொடுத்தது தான் நான் மதர்சாக்கு போகும்போது. இன்ஷா அல்லாஹ் எவ்வளவு சோதனை வந்தாலும், வறுமையாக இருந்தாலும் சரி, நம்முடைய ஆசைகளாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்விடத்துல சஜிதாவில் விழுந்து கேளுங்க. அல்லாஹ் தஆலா நிச்சயம் நம்முடைய தேவையை நிறைவேற்றி கொடுப்பான். இந்த புனிதமான மாதத்தில் அமல்கள் மட்டும் இல்லை, மற்ற நற்செயல்களையும் செய்வது நமக்கு அதிக வெகுமதி அளிக்கிறது. தர்மம் செய்வது, மற்றவர்களுக்கு உதவி செய்வது போன்ற நற்காரியங்களில் நம்ம செய்யும்போது அதிக வெகுமதி அளிக்கிறது. அதனால் அதிக அதிகமாக வெகுமதி அளிக்கக்கூடிய இந்த புனிதமான ரஜபுடைய மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இதெல்லாம் ஓதுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இன்ஷா அல்லாஹ் தினமும் சரி இந்த ரஜபுடைய மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பயன்பெறணும், நீங்கள் நல்ல முறையில் ஓதணும், நன்மையான காரியங்களில் ஈடுபடணும் அப்படின்றதுக்காண்டி தான் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளுமே இன்ஷா அல்லாஹ் வீடியோ போடலான்னு இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அதற்காக துவா செய்யுங்க. வந்து கொண்டே தான் இருக்கும் வீடியோ இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக எனக்காகவும் துவா செய்யுங்க. மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் அண்ட் ஷேர் மட்டும் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் ஓதுன மாதிரி மற்றவர்களும் ஓதுவாங்க, அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனில் ஆள்னு கொடுத்தா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த ரஜபுடைய மாதத்தின் பரக்கத்தையும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா பொழிந்து நம் அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னித்து நம் அனைவருடைய சகல தேவைகளையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.